VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு திமுக வீசிய வலையில் ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் பெண்கள் மாட்டியிருக்கிறார்கள், சிக்கி இருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய youtube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இன்றைக்கு காலையில தூங்கி எழுந்திருச்ச உடனே எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தார். எல்லாருக்கும் என்று சொல்வதை விட தகுதி வாய்ந்த மகளிருக்கு, பல பேருக்கு தமிழ்நாட்டுல பல மகளிருக்கு இங்க தகுதி கிடையாது, சரிங்களா அப்படின்னு நாங்க சொல்ல திராவிட மாடல் அரசு சொல்லுது. அப்ப தகுதி வாய்ந்த மகளிரான ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு அவருடைய ஒவ்வொருவருடைய அக்கௌண்ட்லயும் சுமார் ஐந்தாயிரம் ரூபாய இந்த மு க ஸ்டாலின் அரசு போட்டிருக்கிறது. அவர்கள் என்ன காரணம் அதற்கு சொல்கிறார்கள் என்றால், இந்த தமிழ்நாடு அரசு கலைஞர் உரிமை தொகையை இந்த தமிழ்நாடு மக்களுக்கு வழங்கி வருகிறது. அதை தேர்தலை காரணம் காட்டி முடக்க பார்க்கிறார்கள். எப்படி தேர்தலை காரணம் காட்டி முடக்க பார்க்கிறார்கள்? யார் முடக்க பார்க்கிறார்கள் சொல்லணும். யார் முடக்க பார்க்கிறாங்களோ அதை நீ தெளிவா சொல்லணும். ஒண்ணு மத்திய அரசா இருந்தா மத்திய அரசுன்னு சொல்லணும், அல்லது தேர்தல் ஆணையமா இருந்தா தேர்தல் ஆணையம்னு சொல்லணும். அப்ப தேர்தல் காரணம் காட்டி முடக்க பார்க்கிறார்களா? யார் முடக்க பார்க்கிறார்கள்? அப்புறம் எதுக்கு இந்த மொட்டை கடுதாசிய மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதணும் சொல்லுங்க பாப்போம். அப்போ தேர்தலை காரணம் காட்டி கலைஞர் உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள். அதனால நாங்க பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூன்று மாதத்திற்கான காசை நாங்க முன்கூட்டியே போடுறோம். அது மட்டும் இல்லாமல் கோடைக்கால சிறப்பு தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுறோம் மே மாசத்துக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லி மொத்தம் ஐயாயிரம் ரூபாய மகளிர் அனைவருடைய அந்த ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் தகுதி வாய்ந்த மகளிர்கள் இருக்காங்கல்ல, அவருடைய அக்கௌண்ட்ல மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காங்க. இது அப்பட்டமான வாக்கு வங்கி அரசியலானா? ஆமா, ஓட்டுக்காக தான் போடப்பட்டிருக்கிறது. இந்த பணம் கொடுத்ததை நாங்கள் வந்து விமர்சிக்கவே இல்லை. பணம் கொடுத்தது நல்லதுதான். ஆனால் நாங்கள் எந்த புள்ளியில் இதை விமர்சிக்கிறோம் என்றால், தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுல மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண் வாக்காளர்கள், மூணு கோடியே பதினோரு லட்சம் ஆண் வாக்காளர்கள். இப்ப நீங்க எத்தனை பேருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறீங்க? அந்த மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண் வாக்காளர்கள்ல ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண் வாக்காளர்களுக்கு தான் நீங்க கொடுக்குறீங்க இந்த மகளிர் உரிமை தொகையை. அப்ப மீதி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்கிறோம் நாங்க. நீங்க பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னாக்க நீங்க ஒரு மொத்த பெண் வாக்காளர்களுக்கும் கொடுக்கணும், அல்லது மொத்த பெண்களுக்கும் நீங்கள் வந்து தரணும். அதை விட்டுட்டு நாங்கள் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தரோம், மீதி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை கிடையாது என்றால் அப்ப அந்த ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் மகளிருக்கு தகுதி இல்லையா? தமிழ்நாடு அரசினுடைய இந்த மகளிர் உரிமை தொகையை வாங்குவதற்கு தகுதி இல்லையா? இதற்கு பதில் சொல்லுங்க பாப்போம். அப்ப தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கிறது. நீங்க ரேஷன் கார்டுகளின் அடிப்படையில இந்த பணத்தை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த கோடைகால சிறப்பு தொகுப்பை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்க பிரச்சனை இருக்காது. ஆனா நீங்க ஒரு செட்டப் மகளிரை மட்டும் வைத்து அவர்களுக்கு மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அப்ப மற்ற மகளிருக்கு அந்த தகுதி இல்லையா? அப்ப மற்ற மகளிருடைய வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா அந்த திமுகவுக்கு? நீங்க மகளிர் உரிமை தொகை சரி ஒரு லட்சம் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேர் நாங்க தந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. சரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசத்துக்கு காசு கொடுக்குறீங்க. கோடைக்கால சிறப்பு தொகுப்புன்னு கொடுக்குறீங்களா ரெண்டாயிரம், அந்த ரெண்டாயிரத்தையாவது இந்த மூணு மாசத்தை நீங்க காசு தர வேண்டாம். ஏன்னா இது மகளிர் உரிமை தொகை, நீங்க விண்ணப்பங்களை வாங்கி அந்த விண்ணப்பங்களின்படி நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. கோடைக்கால சிறப்பு தொகுப்புன்னு ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறீங்களா, அந்த ரெண்டாயிரத்தையாவது இந்த ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பெண்களுக்கு கொடுக்கலாம் இல்ல? அதை தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்க கொடுக்க வேணாம்னு சொல்லலைங்க. திமுக ஓட்டுக்காக தான் கொடுக்குதானா? ஆமா, ஓட்டுக்காக தான் கொடுது. சரி, கொடுத்து தொலை. அது ஒண்ணும் மு க ஸ்டாலின் ஓட்டு அப்பங்க அப்பன் வீட்டு காசு கிடையாது. கருணாநிதி வந்து கல்லு உடைச்சு சம்பாதிச்ச காசு கிடையாது. மு க ஸ்டாலின் ஒண்ணு ஏறு ஓட்டி சம்பாதிச்ச காசு கிடையாது. அந்த காசு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க. அப்படி எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுங்க நாங்க சொல்றோம். கொடுக்க வேணாம் நாங்க சொல்லல, எல்லாருக்கும் கொடுங்க. எதற்காக அந்த ஒரு குறிப்பிட்ட மகளிருக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறோம் நாங்க. அப்ப மீதி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் மகளிருக்கு தகுதி இல்லையா? அவர்களுடைய வாக்குகள் இந்த மு க ஸ்டாலினுக்கு வேண்டாமா? சரி, மீதி மூணு கோடியே பதினோரு லட்சம் ஆண் வாக்காளர்கள் இருக்காங்களே, ஆண்கள் நாங்க என்னையா பாவம் பண்ணோம் சொல்லியா? ஆண்கள் நாங்க என்னதான் பாவம் பண்ணோம்? எல்லா காசும் மகளிர் உரிமை தொகைனா அது பெண்களுக்கு. ரேஷன் கார்டுல காசு போட்டாலும் அவங்க மகளிர் வீட்டுக்கு தான் போகுது. அப்ப ஆண்கள் நாங்க பாவப்பட்ட ஜென்மமா? அப்ப மூணு கோடியே பதினோரு லட்சம் பேர் இருக்கிறோமே, எங்க ஓட்டு வந்து இந்த திமுகவுக்கு வேணாமா? அப்ப நாங்க எதுக்கு ஓட்டு போடணும்? அப்போ நீ பொத்தாம் பொதுவா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அந்த கோடைகால சிறப்பு தொகுப்பு, வெயில்லாம் வருது, எல்லாரும் ஜூஸ் போட்டு குடிங்க, வெயிலுக்கு வெளியில வராதீங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி கோடைகால சிறப்பு தொகுப்புன்னு எல்லா ரேஷன் கார்டுக்கும் ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கும் மொத்தமா கொடுத்தா இது தெரிஞ்சிருக்காது. ஏன்னா எல்லா குடும்பத்துக்கும் பரவலா போய் சேர்ந்துருச்சே அப்படின்னு எல்லாரும் மன நிம்மதி அடைஞ்சுக்குவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மகளிருக்கு மட்டும் கொடுத்து விட்டு அதே மகளிரை ஒரு குறிப்பிட்ட பேருக்கு நீங்க தகுதி இல்லை, உங்களுக்கு காசு கிடையாது, நீங்க ஒதுக்குனீங்கன்னா அதற்கு இந்த பாகுபாடு ஒரு அரசு காட்டலாமா? இது என்ன மாதிரியான அரசியல்? இது என்ன மாதிரியான அரசு? யாருக்கான அரசு? அப்ப அந்த ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுடைய வாக்குகள் மட்டும் உங்களுக்கு போதும், இந்த ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பெண்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா? மீதி ஆண்கள் மூணு கோடியே பதினோரு லட்சம் பேர் இருக்காங்களே, அவங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா?
அப்ப இது அப்பட்டமான வாக்கு வங்கி அரசியல் தான். நாங்க விமர்சிக்கவில்லை, எல்லாருக்கும் பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுங்கன்னு தான் சொல்றோம், எல்லா மகளிருக்கும் கொடுங்கன்னு தான் சொல்றோம். அது மட்டும் இல்லாம இவருக்கு காரணம் காட்டினாங்கல்ல, முடக்க பார்த்தார்கள், அந்த யார் முடக்க பார்க்கிறார்கள் என்பதை மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியே சொல்ல வேண்டும். சரி, தமிழ்நாட்டுல வந்து நீங்க இப்ப வந்து இந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும். இந்த ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு இவங்க ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தலா எல்லாருக்கும் கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு வருது. இந்த பணம் எங்கிருந்து வந்தது? போக்குவரத்து துறை நஷ்டத்துல இருக்குது. போக்குவரத்து துறையில எந்த பேருந்துகளும் நல்லா இல்லை. மின்சாரத்துறை அதுல பாதாளத்துல கிடக்குது. அப்ப அதை சரி செய்வதற்கு இவர்கள் பணம் கொடுக்க மாட்டார்கள். ஆஹ் இவர்களுடைய அரசு பணியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, தூய்மை பணியாளர்கள் எத்தனை நாளா போராடிட்டு வராங்க? எதுக்காக போராடுறாங்க? எங்களுக்கு சம்பள உயர்வு கொடுங்க, எங்களை சென்னை மாநகராட்சி ஊழியர்களாக அங்கீகரிங்க, அரசு பணியாளர்களா எங்களை அங்கீகரிங்க தானே அந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. அவங்கள அரசு பணியாளர்களாக நியமித்தால், சென்னை மாநகராட்சி அந்த தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு வருஷத்துக்கே நூத்தி அறுபது கோடி ரூபாய் தான் ஆகும் சம்பளம். மொத்த சம்பளமே நூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு உள்ளதா மொத்த தூய்மை பணியாளர்களுக்கும், சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மொத்த தூய்மை பணியாளர்களுக்கும். ஆனா அவர்களுக்கு நான் சம்பள உயர்வு கொடுக்க மாட்டேன், அவர்களை அரசு வேலையில் நான் சேர்க்க மாட்டேன், ஆனா இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை தூக்கி எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படின்னா அப்ப அந்த தூய்மை பணியாளர்களுடைய கதி என்ன? ஒரு நூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ண வக்கில் இந்த அரசுக்கு அந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு கடினமான வேலை பார்க்கிறாங்க. இருக்கக்கூடிய அத்தனை தமிழ்நாடு முழுக்க என்ன இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை அரசு பணியாளர்களை விட மிக கடினமான வேலையை செய்யக்கூடியவர்கள் யாரு? அந்த தூய்மை பணியாளர்கள் தான். அப்ப அவங்களுக்கு ஒரு நூத்தி அறுபது கோடி ரூபாய் கொடுக்க வக்கில்ல இந்த ஸ்டாலினால இங்க ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் தூக்கி கொடுக்குறாங்க. இங்க அண்ணா பல்கலைக்கழகம், ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அது ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியல. தமிழ்நாடு அரசினுடைய இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியல. செவிலியர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க முடியல இந்த அரசால. அப்ப இவங்களுக்கெல்லாம் இந்த அரசு ஊழியர்கள் போராடினாங்களா, ஜாக்டோஜியோ அமைப்பினர், அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியவில்லை. புதிய ஓய்வூதிய திட்டம்ன்ற பேர்ல அவங்களுக்கு விபூதி அடிச்சாச்சு. இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த அரசு எதற்காக இந்த பணத்தை கொடுக்கிறது என்றால் ஓட்டுக்காகவா என்றால் ஆம், ஓட்டுக்காக. தூய்மை பணியாளருக்கு ஒரு நூத்தி அறுபது கோடி ரூபாய் உங்களால் ஒதுக்க முடியல. அப்ப அவர்களை இந்த அளவிற்கு ஏமாற்றுகிறீர்கள் என்றால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே அவங்க நிறைவேற்ற சொன்னாங்க. இந்த அரசு ஊழியர்கள் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே நிறைவேற்ற சொன்னாங்க. அந்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியலையே ஸ்டாலின் சார். அது மட்டும் இல்லாம இன்னொரு அறிவிப்பையும் வெளியிடுகிறார். என்ன அறிவிப்பு தெரியுமா? ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் இப்ப வெளியிட்டார். இதெல்லாம் முழுக்க முழுக்க தேர்தலுக்காக தான் நமக்கு தெரியும். இதுல தேர்தல் அறிவிப்பு வெளிவந்து விட்டால் தேர்தல் ஆணையத்துடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாருமே வந்துடும். தமிழ்நாடு முழுக்க காவல்துறையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த அரசு இயந்திரமும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டின் கீழே வந்துடும்.
இந்த மகளிர் உதவித்தொகைக்கு தடை விதிக்க முடியுமான்னாக்க அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இது வந்து ஒரு அரசு நலத்திட்ட உதவிகளாக பயனாளிகளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த தேர்தல் ஆணையம் அதற்கு தடை விதிக்க முடியாது. ஏனென்றால் அந்த முதியோர் பென்ஷன் இருக்கு, விதவைகள் பென்ஷன் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டு தான் இருக்கு அரசு. அது எல்லா மாதமும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையத்தால அதை நிறுத்து அதை நிறுத்தி இருக்கா கடந்த காலங்கள்ல அப்படின்னு நாம் பார்க்கணும். ஒருவேளை அதை நிறுத்தி இருந்தால் இதற்கும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவர்கள் தடுக்க பார்க்கிறார்கள்னா அப்ப தேர்தல் ஆணையம் நீங்க பணம் கொடுக்கறத தடுக்க பார்க்குறது, தேர்தல் ஆணையத்தை குற்றவாளி ஆக்குறீங்களா? தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சுமத்துகிறீர்களா? அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது இந்த திமுக அரசு அபாண்டமாக பழி போடுகிறதா? இவ்வளவு கேள்வி எழும்புது இல்ல. அப்போ கோடைக்கால சிறப்பு தொகைன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறீங்களா, அதை இனிமே வருஷம் வருஷம் கோடை காலத்துக்கு நீங்க தருவீங்களா? அப்ப இந்த கடந்த நான்காண்டு காலங்கள்ல ஏன் அந்த கோடை கால சிறப்பு தொகுப்பை கொடுக்கல? இப்ப ஏன் அந்த சிறப்பு தொகுப்பை கொடுக்குறீங்க? ஏற்கனவே இந்த மகளிர் உரிமை தொகையிலேயே பல பஞ்சாயத்துகள் இருக்கு. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்க? அனைத்து மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனா வந்த உடனே இவங்களுக்கு கொடுத்தது ஒரு எண்பது லட்சம் பேருக்கோ எவ்வளவுக்கோ தான் கொடுத்தாங்க. அதுவும் எப்ப கொடுத்தாங்க? ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடையும் போத சமயத்துலதான் இந்த ஆயிரம் ரூபாயும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க கடைசி காலத்துல. அப்பயும் பாதி மகளிருக்கு தரல. அப்புறமா ஆட்சி முடிவிற்கு இன்னும் ஒரு ஆண்டுகள் தான் இருக்குமோ இருக்குது அப்படின்னும் பொழுது அப்போ மீதம் கொஞ்சம் மகளிரையும் சேர்த்து ரவுண்டா ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ இவ்வளவு குளறுபடி. நீங்க ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? அனைத்து மகளிருக்கும் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் அப்புறம் என்ன சொன்னீங்க? தகுதி வாய்ந்த மகளிருக்குன்னு சொன்னீங்க. அந்த தகுதி வாய்ந்த மகளிருக்காவது உடனடியாக கொடுத்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்து மூன்று வருடத்துக்கு பிறகுதான் கொடுத்தீங்க. அந்த தகுதி வாய்ந்த மகளிரிலையும் பல பேருடைய விண்ணப்பத்தை நிராகரிச்சு விட்டுட்டு அப்புறமா பிறகு தேர்தல் வருவதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி மிச்சம் இருக்க கொஞ்சம் சொச்சம் பேரையும் சேர்த்து வச்சு காசு கொடுத்தீங்க. இப்போ இந்த திமுக அரசு பெண்களை என்னவாக நினைக்கிறது? காசை தூக்கி போட்டா நாய் மாதிரி ஓடியாந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு இந்த திமுக அரசு நினைக்கிறதா? நீங்க என்னதான் நீங்க வந்து காசு வேணாலும் கொடுத்துங்க, எவ்வளவு வேணாலும் கொடுங்க, இன்னும் ஐயாயிரம் சேர்த்து கூட கொடுங்க, ஆனால் உங்கள் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வராது. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் அவர்களுடைய மானத்தை அடகு வைக்க மாட்டார்கள். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் இந்த மண்ணுல கஞ்சா போதை பொருட்களுடைய நடமாட்டத்தை அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் அவர்கள் பிள்ளைகளுடைய கற்பை சூறையாடுவது கூடிய இந்த சமூக விரோதிகளை தமிழ்நாட்டில் நடமாட விடமாட்டார்கள். ஒரு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் இங்கே கள்ளச்சாராயம் பெருகுவதை அனுமதிக்க மாட்டார்கள். வேறு ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் இங்கே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு ஆணவ படுகொலைகள் நடப்பதை அனுமதிக்க மாட்டார்கள்.
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் இந்த திமுகவினுடைய மக்கள் விரோத அரசை மீண்டும் அனுமதிக்க மாட்டார்கள். வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காக எங்களுடைய தமிழ் பெண்கள் இங்கே தமிழ்நாட்டிலே கூலிப்படை கலாச்சாரம், திமுக ரவுடிகளுடைய அதிகாரத்தை அத்துமீறலையும் அனுமதிக்க விடமாட்டார்கள். நீ எவ்வளவு வேணாலும் பணம் கொடு, ஆனா எங்க ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தான். எவ்வளவு நாளும் நீ கொடுத்துக்கோ, ஒத்த ஓட்டு உனக்கு விழாது. பணம் கொடுத்தா பல்லை இழிச்சிட்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்க இந்த தமிழ்நாடு மக்கள், முட்டாள்கள் அப்படின்னு இந்த திமுக அரசு நினைக்குதா? மு க ஸ்டாலின் நினைக்கிறாரா? உங்களுடைய ஜம்பம் எல்லாம் இங்க பலிக்காது. கடந்த நாலு வருஷமா இந்த தமிழ்நாட்டு பெண்களின் மீது இல்லாத அக்கறை இந்த மு க ஸ்டாலினுக்கு இன்னைக்கு என்ன பொத்துக்கிட்டு வந்துருச்சு? இன்னைக்கு என்ன, இன்னைக்குதான் கோடை காலம் வருது, உங்களுக்கு தெரியுதா? கோடை கால சிறப்பு தொகுப்புன்னு ரெண்டாயிரம் ரூபாய் தரீங்க. அப்போ இது முழுக்க முழுக்க கண் துடைப்பு. நீ பணம் கொடுக்கிற யோக்கியவனா இருந்தா எல்லா மகளிருக்கும் பணம் கொடு. அப்போ ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்கள் மட்டும்தான் இங்க தகுதி வாய்ந்தவர்களா? மீதி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பெண்களுக்கு இங்கே தகுதி இல்லையா அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? அப்ப முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு பெண்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துது பாருங்க. பணத்தை தூக்கி போட்டா பல்ல இழிச்சுட்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு இந்த திமுக நினைக்குது. மக்கள் நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, அது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு காசு இல்ல, அவருடைய வரி பணம் வாங்கிக்குவாங்க. ஆனா ஓட்டை உங்களுக்கு போட மாட்டாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்காக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நாங்கள் அடகு வைக்க மாட்டோம். இதை நன்றாக மு க ஸ்டாலின் கும்பலும் இந்த திமுக அறிவாலய கொத்தடிமை கூட்டங்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.